எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற Chemical வந்து என்ன கெமிக்கல்னா, இது வந்து வெங்காயத்தில் அதோட வாழ்நாளை வந்து அதிகரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய Chemical. இதை வந்து யார் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யூஸ் பண்ணுறாங்கன்னா, விவசாயிகள் யூஸ் பண்ணுறாங்கன்னா கிடையாது. இது யூஸ் பண்ணுறது மெயினாக பெரிய பெரிய முதலாளிகள் தான் யூஸ் பண்ணுறாங்க. விவசாயிகளுக்கு தெரிஞ்சது எல்லாமே விவசாயத்தை அது உற்பத்தி பண்ணி கொடுக்கறதோட சரி. அதுவும் கொடுக்கறது இல்லாமல் அடிமட்ட விலைக்கு கொடுக்கறது மட்டும் தான் விவசாயிக்கு தெரியும். வேற எதுவுமே விவசாயிகளுக்கு தெரியாது. இதை பண்றது எல்லாமே பெரிய பெரிய இடைத்தரகர்கள் தான். அதை வாங்கி வெங்காயத்தை வாங்கி ஸ்டோர் பண்ணி அதுல இந்த மாதிரி Chemical. நார்மலா வெங்காயத்துல வரக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இப்ப நம்ம வெங்காயத்தை ஸ்டோர் பண்ணி வச்சீங்கன்னா கண்டிப்பா அதுல வந்து ஸ்ப்ரவுட்டிங், அதாவது வெங்காயம் வந்து முளைக்க ஆரம்பிக்கும். அதை தடுக்கிறதுக்கு வந்து மாலிக் ஹைட்ராக்சைட்ஸ் அப்படிங்கிற ஒரு Chemical யூஸ் பண்ணுவாங்க. மே மேற்படி அந்த வெங்காயத்துல வந்து மெயினா வெங்காயம் அழுக ஆரம்பிக்கும். அப்ப அதை வந்து வெங்காயத்தை வந்து அப்சர்வ் பண்ணும். அதனால அதை ரெண்டையுமே தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டோரேஜ் ட்ரீட்மெண்ட் கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இது மெயினா அதுக்கு யூஸ் பண்றாங்க. மற்றும் பூஞ்சிகள் நோய் இருக்கு பாத்தீங்களா, அந்த நோய்கள் வராம இருக்கிறதுக்கு வெங்காயத்துல யூஸ் பண்றாங்க. அனைவரும் வெங்காயம் வந்து நீங்க குழம்புல யூஸ் பண்றேன், இப்ப எல்லாருமே வெங்காயம் வந்து கண்டிப்பா குழம்புல யூஸ் பண்றீங்க. அது தவிர்க்க முடியாது கண்டிப்பா நம்மளால. நீங்க ஆர்கானிக் ஃபுட்டு தான் சாப்பிடுவீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து நீங்க டைரக்டா ஃபார்மர் ஃபீல்டுல போய் எல்லாமே பை பண்ணி வாங்குங்க. ஆஹ் நுகர்வோர் வந்து அந்த மாதிரி யாருமே பண்றது இல்லை. அதனால ஆஹ் இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய இந்த மாதிரி செயல்கள் நிறைய நடக்கத்தான் செய்யும். அதை தடுக்க முடியாது கண்டிப்பா. இதெல்லாம் ஏன்னா இந்த மாதிரி இருக்கத்தான் செய்யும். நீங்க வெங்காயத்தை வேற வழி இல்லை, உங்க நீங்க வந்து கழுவி அதுக்கடுத்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்களுக்கு நீங்க நான் வந்து ஆர்கானிக் ஃபுட்டு தான் சாப்பிடுவேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து ஃபார்மர்கிட்ட போய் டைரக்டா அந்த பொருளை வந்து பை பண்ணி வாங்குங்க. அதான் அதான் இருக்கிறதுலே ஒரு பெஸ்டான வே. ஓகே, இருக்கிறதுலே ஒரு பெஸ்டான வே ஃபார்மர்கிட்ட போய் டைரக்டா பொருளை வந்து பை பண்ணி வாங்குறது. ஓகே, இந்த மாதிரி நீங்க கடையில போய் வாங்குனீங்கன்னா கண்டிப்பா அது வந்து ஏதாவது Chemical மிக்ஸ் பண்ணி, ஏன்னா ஸ்டோரேஜ் முதலாளிகளுக்கு வந்து லாபம் வரணும். லாபம் வரணும்னா அவங்க இந்த மாதிரி சில கெமிக்கல்லாம் கண்டிப்பா யூஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா அது இந்த முளைப்பு தன்மையெல்லாம் இல்லாம இருக்கணும். இல்லாம இருந்தா தான் வெங்காயத்தோட டேஸ்ட் வெங்காயம் டேஸ்ட் மாதிரி இருக்கும். இல்லைன்னா அந்த ஸ்ப்ரவுட்டிங் தன்மையெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சுன்னா வெங்காயம் வந்து ஃபைபர் கண்டென்ட், அதாவது நார் சத்து மாதிரி அந்த மாதிரி வந்துடும். அதனால டேஸ்ட் இருக்காது. அதனால குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும். குவாலிட்டி கம்மியா இருந்தால் ரேட்டு கம்மியா இருக்கும். அதனால பெரிய பெரிய முதலாளிகள் இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க. ஆனா தவறா நினைக்காதீங்க, விவசாயி வந்து எந்த விதமான கெமிக்கலும் யூஸ் பண்ண மாட்டாங்க. விவசாயி யூஸ் பண்றது எல்லாமே பூச்சிக்கொல்லி அந்த களைக்கொல்லி மட்டும் தான் யூஸ் பண்றாப்புல. அதுவும் சில இது கம்மியா தான் யூஸ் பண்ணாங்க. இன்னும் இப்பெல்லாம் மே அதிகமான விவசாயிகள் வந்து பஞ்சகாவியா இந்த மாதிரி பஞ்சகாவியா, மீனோ அமிலம் இந்த மாதிரி இயற்கை இயற்கையில பூச்சிகளை வந்து விரட்டுற Chemical வந்து அதிக அளவுல யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஃபுல்லாமே இது மெயினா கெமிக்கல்லாம் இப்போ ஃபீல்டுல யூஸ் பண்றதோட அண்ட் அதை ப்ராசஸிங் பண்றாங்க பாத்தீங்களா. இப்ப திராட்சை ஒண்ணு, இது இந்த மாதிரி தக்காளி அந்த கலர் ஏத்துறது, இந்த மாதிரி ஃபுல்லாமே இப்ப விவசாயம் பொறுத்தவரை ஃபீல்டுல அவங்க யூஸ் பண்றதை விட அண்ட் இந்த மாதிரி ப்ராசஸிங்க்கு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியெல்லாம் அதிக அளவில் Chemical யூஸ் பண்ணுறாங்க. அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. மெயினாக நீங்கள் டைரெக்டாக ஃபார்மர்கிட்ட போய் ஒரு பொருளை வாங்குனீங்கன்னா அது ரொம்ப சந்தோஷம். அது விவசாயிகளுக்கும் ஒரு முன்னேற்றமாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி கன்சூமர் வந்து அந்த மாதிரி கன்சூமர் இல்லைன்னா நுகர்வோர் வந்து அந்த மாதிரி யாருமே வாங்குறது இல்லை. நீங்கள் டைரெக்டாக போய் ஃபார்மர்கிட்ட எந்த பொருள்னாலும் வாங்குங்க. அது உங்கள் உடல் நலனுக்கு நல்லது, நம்ம நாட்டுக்கு நல்லது, மெயினாக விவசாயிகளுக்கு வந்து ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு நல்ல வழி. ஓகே, அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். அதற்கடுத்து நம்ம எந்த டாபிக் வந்து பேசணும் அப்படின்னு நீங்கள் கம அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக நான் பேசுறது எல்லாமே அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக தான் இருக்கும். அந்த அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக ஏதாவது சொல்லுங்கள், நான் அந்த டாபிக் எடுத்துகிட்டு வந்து பேசுகிறேன். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் நன்றி.